அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பிற்குரிய இஸ்லாமிய பெருமக்களே, கௌரவத்துக்குரிய உலமா பெருந்தகைகளே, அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமாவினுடைய தாய் சபையினுடைய தெரிவு நடைபெறுகிற இந்த காலகட்டத்தில் அந்த தெரிவு எப்படி நடைபெறும் என்பதை பற்றியுள்ள தெளிவுகளை உங்களுக்கு தர நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த வகையில் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமாவுக்கென்று ஒரு யாப்பு சட்டம் இருக்குகிறது. அதற்கான தெளிவுகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தெரிவு எப்படி நடைபெற வேண்டும், எந்த காலத்திற்குள், எத்துணை காலத்துக்குள் நடைபெற வேண்டும், எத்துணை நபர்கள் தெரிவு செய்யப்பட வேண்டும், அந்த தெரிவு செய்யுகிறவர்கள் எப்படி இருக்க வேண்டும், எந்த மாவட்டத்தை உள்வாங்கியவர்களாக இருக்க வேண்டும் என்ற பல தகவல்களும் தெளிவாக எழுதப்பட்ட ஒரு விடயம். எனவே உங்களுக்கு ஏதேனும் தெளிவுகள் தேவைப்படுமேயானால் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமா கொழும்பில் அமைந்திருக்கிற அதனுடைய காரியாலயம் தலைமையகத்தில் வந்து தெளிவுகள் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமாவுக்கு என்று தாய் சபை, அதற்கு கீழே மாவட்ட கிளைகள், அந்த மாவட்ட கிளைகளுக்கு கீழ் ஒவ்வொரு பிரதேசத்துக்கும் தேவைக்கு ஏற்பட்ட பிரதேச கிளைகள் இருக்குகிறது. பிரதேசத்தில் தெரிவு செய்யப்படுகிறவர்கள் மாவட்டத்துடைய பொறுப்புதாரிகளாக வருவார்கள். இலங்கையில் இருக்குகிற மாவட்டத்தில் பொறுப்பாக இருக்குகிற தலைவர், செயலாளர், பொருளாளர்கள் இவர்கள் மத்திய குழு என்று ஒன்று அமைக்கப்பட்டு அந்த மத்திய குழுவில் இடம்பெறுவார்கள். மத்திய குழு என்பது அந்த மாவட்டத்துடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் என்ற வகையில் 72 நபர்களுடன் சேர்த்து தற்சமயம் எந்த செயற்குழு அங்கே காரியக்குழுவாக அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமாவுடைய செயற்குழுவாக நிர்வாக குழுவாக இருக்கிறார்களோ அவர்களும் இணைந்துதான் அங்கே மத்திய குழுவாக கணிக்கப்படுகிறார்கள். எனவே 100க்கும் மேற்பட்ட உலமாக்கள் ஒன்று கூடி எதிர்வருகிற காலத்தில் தாய் சபையினுடைய நிறைவேற்று குழுவை அவர்கள் இரகசிய வாக்கெடுப்பின் மூலம் தெரிவு செய்கிறார்கள். இது என்னுடைய பேர் வர வேண்டும், உன்னுடைய பேர் வர வேண்டும் என்று யாரும் முயற்சி செய்கிற ஒரு களம் அல்ல. யார் யாரெல்லாம் உண்மையில் சமூகத்துக்கு வேலை செய்கிறார்கள் என்பது அங்கே வருகை தருகிற அந்த களத்தில் அமர்ந்திருக்கிற உலமாக்கள் அறிவார்கள். எனவே அந்த உலமாக்கள் விரும்புகிற சமூகத்துக்கு பயன்மிக்க உலமாக்களுக்கும் உலமாக்களை சார்ந்த இஸ்லாமிய மக்களுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் சேவை செய்கிற உலமாக்கள் யார் என்பதை அறிந்தவர்கள் அவர்களை முன்னிறுத்தி வேலை வாங்க முடியும் என்று எதிர்பார்க்குகிறவர்கள் அவர்களுக்கு வாக்களிக்கிறார்கள். அந்த வாக்களிக்கப்பட்டவர்களில் யார் அதுகூடிய வாக்குகளை பெறுகிறார்களோ அவர்களில் 30 உலமாக்கள் அங்கே தெரிவு செய்யப்படுவார்கள். அந்த 30 உலமாக்களும் தெரிவு செய்யப்பட்டதற்கு பிறகு அந்த மத்திய சபையிலிருந்தே அனைவரும் ஒன்று சேர்ந்து தலைவர், செயலாளர், பொருளாளர்களை தெரிவு செய்கிற ஒரு நிலைமைதான் அகில இலங்கை ஜம்இய்யத்துல் உலமாவுடைய தெரிவில் இருக்குகிறது என்பதை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இதில் யாரும் சந்தேகம் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. உலமாக்கள், உலமாக்கள் அல்லாதவர்கள் யாராக இருந்தாலும் தெளிவு தேவைப்படின் நேரடியாக கொழும்பில் இருக்குகிற தலைமையை வாருங்கள், தாராளமாக இருக்குகிற உலமாக்களை சந்தியுங்கள். உங்களுடைய தெளிவுகளை கேட்டு பெற்று நீங்களும் அதன் மூலம் தெளிவு பெற்று உங்களை சார்ந்தவர்களுக்கும் நீங்கள் தெளிவு சொல்ல வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குகிறது. மை யஷ்ஃப ஷஃபாஅத்தன் ஹஸனத்தன் யகுன் லஹு நஸீபும் மின்ஹா என்பது அல்லாஹ்வுடைய குர்ஆன். யாரு ஒரு நல்லவரை சிஃபாரிசு செய்கிறாரோ அந்த நல்லவரின் மூலம் கிடைக்கிற அனைத்து நன்மைகளும் அந்த சிஃபாரிசு செய்தவருக்கு கிடைக்கும் என்பது அல்லாஹ்வுடைய குர்ஆன். இதற்கு மேற்மாற்றமாக யாரும் ஒரு கெட்டவரை சிபாரிசு செய்து அந்த தெரிவு செய்யப்பட்ட நபர்கள் கெட்டவராக இருந்தால் அவர் மூலம் நடைபெறுகிற பாவங்களும் இந்த சிபாரிசு செய்தவருக்கு இருக்குகிறது என்பதை அல்லாஹ்வுடைய குர்ஆன் சொல்கிறது. அந்த வகையில் உலமாக்கள் எந்த ஒரு கெட்டவர்களையும் தெரிவு செய்ய மாட்டார்கள் என்ற நம்பிக்கை இதுநாள் வரை கட்டி பாதுகாக்கப்பட்டிருக்கிறது. இதுநாள் வரை தலைவராக, செயலாளராக, பொருளாளராக, ஏனைய காரிய குழுவாக, நிறைவேற்று குழு உறுப்பினர்களாக யாரெல்லாம் ஜம்இய்யாவுக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் நம்பிக்கை நாணயம் பேணி நடந்திருக்கிறார்கள், ஜம்இய்யாவை கட்டி காத்திருக்கிறார்கள், ஜம்இய்யாவுடைய பணிகளை செவ்வனே செய்திருக்கிறார்கள். இன்ஷா அல்லாஹ் இதற்கு பின்னர் தெரிவு செய்யப்படவிருக்கிறவர்களும் அதுபோன்ற நம்பிக்கை நாணயத்தோடு செயல்படுவார்கள் என்ற நம்பிக்கை எல்லோருக்கும் இருக்குகிறது. வல்ல ரஹ்மான் ரப்புல் இஸ்ஸத் தபாரக வ தஆலா அந்த நம்பிக்கையோடு சமூக பணி செய்கிற நல்லவர்களாக நம் அனைவரையும் கபூல் செய்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.